வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 1291 பகுதி 437 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலருக்கு அரோகரா.
துள்ளும் மத வேட்கை கணையாலே,
துள்ளு மத வேட்கை கணையாலே,
தொல்லை நெடு நீல கடலாலே,
தொல்லை நெடுநீல கடலாலே,
மெல்லவர் சோலை குயிலாலே,
மெல்லவர் சோலை குயிலாலே,
மெய்யுருகுமானை தழுவாயே, உருகுமானை தழுவாயே, தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே,
மெய்யுருகுமானை தழுவாயே, தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே,
செய்ய குமரேச திரலோனே, குமரேச திரலோனே, வள்ளல் தொழும் ஞான கழலோனே, வள்ளல் தொழும் ஞான
செய்ய வல்ல கழலோனே,
வள்ளி மணவாள பெருமாளே,
வள்ளி மணவாள பெருமாளே,
மெய்யுருகுமானை தழுவாயே,
மெய்யுருகுமானை தழுவாயே,
வள்ளி மணவாள பெருமாளே, மணவாள மாளே.
வள்ளி மணவாள பெருமாளே.
மீண்டும் பகுதி 438 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலருக்கு அரோகரா.